எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட வந்து பார்த்தீங்கன்னா 80 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. I am very glad, மகிழ்ச்சிங்க. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi உங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா, ஸோ குப்பை, Trash அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கும் இல்லைங்களா? உங்கள் உங்கள் வீட்டில் இருக்க குப்பையெல்லாம் டஸ்ட்பினில் போட்டு நாம் அதை எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு இடத்துல போட்டு எரிய வச்சு நம்ம அந்த அந்த குப்பையை வந்து சரி பண்ணிவிடுவோம். தென் உங்கள் ஃபோனில் ஒரு குப்பை இருந்ததுன்னா அது எப்படிங்க நீங்கள் டெலிட் பண்ண முடியும்? ஸோ அதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா Trash இதில் போயிட்டு நீங்கள் டெலிட் பண்ணணும். நீங்கள் டெலிட் பண்ணுற ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் இந்த Trash இந்த குப்பையில் போயிட்டு இருக்கும். அந்த குப்பையை வந்து நீங்கள் டெலிட் பண்ணிங்கன்னா தான் பர்மனெண்ட்லி டெலிட்டட்னு ஒரு ஆப்ஷன்ஸ், பர்மனெண்ட்லி டெலிட்டட் இந்த ஃபோட்டோ வீடியோஸ்லாம். இல்லைனா நீங்கள் ஒவ்வொரு ஃபோட்டோவும் வீடியோவும் டெலிட் பண்ணும்போது அந்த ட்ராஷில் போயிட்டு விழுந்துடும், குப்பை மாதிரி சேர்ந்து கிடக்கும். ஸோ உங்கள் மெமரி வந்து ஃபுல்லாகிடும். இதனால் நீங்கள் நிறைய யூசேஜ் பண்ண முடியாது. இது நிறைய பேருக்கு தெரியாதுங்க. தெரியாதவங்களுக்கு இந்த பதிவை share பண்ணுங்கள். தெரிந்தவங்க விட்டுருங்க, தெரியாதவங்களுக்கு share பண்ணுங்கள். ஏன் இந்த பதிவை போடுறேன்னா, அவசரத்தில் அவங்கவுங்க ஃபோட்டோஸ்லாம் டெலிட் பண்ணுவாங்க, வீடியோஸ் டெலிட் பண்ணுவாங்க. ஒரு ரெக்கார்டு எடுத்து வைக்கிறீங்கன்னா அதை கூட டெலிட் பண்ணுவீங்க. பட் அதெல்லாம் வந்து ட்ராஷில் போயிட்டு குப்பையில் இருக்கும். அந்த குப்பையை நீங்கள் வந்து டெலிட் பண்ணணுன்னா பர்மனெண்ட்லி டெலிட்டடுன்னு அதுக்கு ஆப்ஷன், அதை செலக்ட் ஆல் கொடுத்து டெலிட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஸ்பேசஸ் அதிகமாக இருக்கும் மொபைலில். ஸோ இந்த பதிவை நிறைய பேருக்கு share பண்ணி விடுங்க. உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். உங்கள் சுகன்யா. சிலர் காய்ஸ், உங்கள் சுகன்யா.